அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. பீதி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பீதினா என்ன, அது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நெஞ்சு படபடன்னு இருக்கும், ஒரு பதட்டமான நிலையில் எப்போவுமே செயல்பட்டுட்ருக்கும். இயல்பாக எந்த நிலையிலும் எந்த இடத்திலும் எந்த செயலும் செய்ய முடியாமல் ஒரு பதட்ட நிலை ஏற்படுறது தான் பீதி. இதை பேனிக்குன்னு சொல்கிறோம், பேனிக் அட்டாக்குன்னு சொல்கிறோம். அப்போ இந்த பீதி ஏன் வருதுன்னு பார்த்தோம்னா, வாழ்க்கை சிக்கலில் ஒரு சூழலை சமாளிக்க முடியலைன்னா உங்களுக்கு ஒரு பயம், ஒரு பதட்டம் வரும். உங்களோட வயதை பொறுத்து நீங்கள் இத்தனை ஆண்டு காலங்கள் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் வாழ்க்கை சூழலை ஏற்படக்கூடிய சிக்கல்கள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ என்னென்ன மாதிரி சிக்கல்கள் வரும்னு பார்த்தோம்னா, பொறுப்புகளை நிறைவேற்ற முடியாமல் ஏற்படக்கூடிய குற்ற உணர்வுகள். அப்புறம் அடுத்தது பார்த்தோம்னா, வாழ்வாதாரத்துக்கு தேவையானவைகள் பூர்த்தி அடைவதில் சிக்கல்கள். தனக்கென்று ஒரு அங்கீகாரம் கிடைக்காத போதும் இந்த பீதி வரும். இதனுடைய பிரதிபலிப்பு தான் அடுத்தது கடன் பிரச்சனை, பொருளாதார நிலை, குழந்தைகளை பற்றிய பயம், எதிர்காலம் என்ன ஆகும் என்ற பயம், உறவினர்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்பு, சமூகத்தில் இணைவதில் பிரச்சனை, வேலைக்கு செல்லுவதில் சிக்கல், இன்னும் இது போன்ற பாதிப்புகள் தான் இந்த பீதி, பயம், பதட்டம், படபடப்பு வருகின்றது. சின்ன குழந்தையிலிருந்து பார்க்குறோம், 60 வயசு வரைக்கும் பார்க்குறோம். இந்த பீதி, பயம் ஏன் இவர்களுக்கு ஒரு இந்த மாதிரி உணர்வை கொடுக்குது, ஏன் இதில் இவங்க மட்டும் இப்படி சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தா இவங்களோட வாழ்க்கை சூழல் தான். இந்த வாழ்க்கை சூழலில் ஏற்பட்ட பாதிப்பு தான் இவங்களை பீதியிலையும் பயத்திலையும் கொண்டு போய் விட்டுருது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு 40 வயதில் இருக்கிறவங்களையும் கூட பார்க்குறோம். அந்த பீதி அப்படிங்கிறது வந்து பார்த்தா இன்றைக்கு வரைக்கும் அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா அவங்க ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு சின்னதாக இருக்கிறப்போ ஒரு கூட இருக்கிறவங்களோ ரிலேஷன்ஸோ ஒன்றை காமிச்சு நீ இப்படித்தானே, நீ இப்படித்தானே, இந்தா இதுக்கு பயந்துக்கோ, இந்த பயந்துக்கோன்னு சொல்லி விளையாட்டுக்கு செய்கிறாங்க. அது இன்னைக்கு வரைக்கும் அவங்கள பாதிப்பு உண்டாக்குது. இவர்களுக்கு வளர்ந்த இவங்க பெற்ற குழந்தைகளுக்கும் கூட இது மாதிரி நடந்துருமோன்னு சொல்லி இவங்களும் இன்றைக்கி அந்த மாதிரி செயல்கள் செய்யறதுக்கு பயந்துக்கிறாங்க. வெளியில் போகிறக்கு பதட்ட நிலையில் வருது. இவங்க குழந்தைகளையும் இதில் பாதுகாப்புன்ற பேரில் இவங்க செய்யக்கூடிய செயல்கள் வந்து டார்ச்சராக அந்த குழந்தைகளுக்கு மாறிடுது. இவங்களுக்கும் அந்த பீதி நாளுக்கு நாள் அவங்க அதை ரீகால் பண்ணிகிட்டே இருக்கிறப்ப இவங்களுக்கு மனமும் உடலும் பாதிப்படையுதுங்கிறது தான் உளவியல் உண்மை. இப்போது ஒரு அடல்ட் ஸ்டேஜில் இருக்கிறவங்க ஒருத்தங்க பீதி எனக்கு பயமாக இருக்குது அப்படின்ட்டு வர்றாங்க, இல்லை எனக்கு எதுலேயுமே ஆர்வம் வரலை அப்படின்ட்டு வர்றாங்க. அப்போ அவங்க நிறைய நாங்கள் உளவியல் ஆய்வுகள் பகுப்பாய்வும் அது செஞ்சு பார்க்குறப்ப தான் தெரியுது, இவங்களோட ஆரம்ப காலகட்டத்தில் இவங்க உறவினர்கள் வந்து இவங்க நண்பர்கள் கூட இருக்கிறவங்க, நீ இதுக்கெல்லாம் இப்படி பயந்துக்குவே இல்லை, இதை நான் செய்கிறேன் பாரு, நீ பய அப்படின்னு சொல்லி இவங்களை விளையாட்டுக்காக செய்தக்கூடிய செயல் வந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்க பயத்தில் இருக்கிறாங்க, ஒரு பீதியில் இருக்கிறாங்க. அந்த நிகழ்வை கேட்டாலோ, அந்த நிகழ்வு நடக்கும் சூழலை பார்த்தாலோ, இல்லை ஒரு ட்ராவல் பண்ணுறதுனாலோ, இல்லை எங்கேயாவது போய் வெயிட் பண்ணணுன்னாலோ, இல்லை வீட்டு சூழலில் இருக்கணும்னா கூட அவங்களால இயல்பாக இருக்க முடியலைங்கிறது தான் உளவியல் உண்மை. அப்போ இவங்க மனசுக்குள்ளே போன அந்த பயம், பதட்டம் இவங்க கூட அந்த ஏஜில் இருக்கிறவங்களுக்கு வரல, ஏன் இவங்க மட்டும் எடுத்துக்கிறாங்கன்னா இதுதான். இப்போ எல்லாருமே உட்காண்ட்ருக்கிற ஒரு இடத்துல கொசு கடிக்குது, ஆனால் ஒருத்தருக்கு மட்டும்தான் டெங்கு வருது, ரெண்டு பேர்த்துக்கு தான் வருது, மற்றவங்களுக்கு கடிச்சவங்களுக்கு ஏன் டெங்கு வரல, டெங்கு காய்ச்சல் வரல? அப்போ அதே மாதிரி தான் எல்லோரும் ஒரு இடத்துல இருக்கிறோம், மற்றவங்களும் இவங்க சக வயசுக்காரவங்க விளையாடுறாங்க அப்படின்னா அவங்க மனநிலை வேறு, இவர்களோட மனநிலை வேறு. இப்போது உதாரணத்துக்கு இன்னமும் விளக்கமாக சொல்லணும்னா, நீங்கள் ஒரு பெற்றோராக இருந்தீங்கன்னா இதை சிந்திச்சு பாருங்கள். உங்கள் ஏஜ் ஃபேக்ட்லேயே இருக்கிறவங்களும் நீங்கள் சிந்திக்கிற மாதிரி உங்கள் ஏஜ் ஃபேக்டில் இருக்கிறவங்க அவங்களும் சிந்திப்பாங்களா? இருக்காது. ஏன்னா ஒன்று சொல்லக்கூடிய தகவல் வந்து நீங்கள் ஒரு மாதிரி எடுத்துக்குவீங்க, அவங்க ஒரு மாதிரி எடுத்துக்குவாங்க. அதே மாதிரி தான் இவங்களும் இவங்களோட ஏஜில் அந்த டைமில் எப்படி எடுத்துக்கிட்டாங்களோ அந்த அறிவு பாதையில் இவங்களுக்கு ஏற்பட்டது தான் அந்த பீதி. அப்போ அந்த ஏஜில் இருந்து அவங்க தொடர்ந்து அந்த நிகழ்வோ அந்த செயலோ இவங்களுக்கு திரும்ப திரும்ப ரீகால் ஆகும், திரும்ப திரும்ப நினைவுபடுத்துகிற மாதிரி செயல்கள் செய்வாங்க. அது இவங்களுக்கு பாதிப்பாக உண்டாக்கிடும். அப்போது பெற்றோர்கள் இதில் என்ன பெரிய தவறு பண்ணுறாங்கன்னா, ஏன் இதுக்கெல்லாம் பயந்துக்கிற? இதை பெற்றோர்களிடத்தில் அந்த மாணவர்கள் சொல்லவும் கூட செய்கிறாங்க, எனக்கு இதை கண்டால் பயமாக இருக்குது, இது எனக்கு பிரச்சனையாக இருக்குது, என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்கிறாங்க. பெற்றோர்கள் என்ன பண்ணிடுறாங்க, உறவினர்கள் என்ன பண்ணிடுறாங்க, கூட இருக்கிறவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, இந்த பயத்திலிருந்து விடுபடுறக்கு இந்த சூழலுக்கு உன்னை கொண்டு போய் உட்கார வச்சு இதை உன்னை தன்னிச்சு செய்ய வச்சா சரியாயிரும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் அந்த பிரச்சனையை அதிகப்படுத்திடுறாங்க. இல்லைன்னா ஓவராக அட்வைஸ் கொடுத்து மறுபடியும் மறுபடியும் அந்த குழந்தைங்க வெளியில் வர முடியாமல் பண்ணிடுறாங்க. இவங்களை சிந்திக்கவே விடுறதில்ல. இவங்களோட அத்தனையும் புகுத்தி நீ ஏன் பயந்துக்கிற, நாங்களாம் இருக்கிறோமில்ல, நாங்களாம் இருக்கிறோமில்லன்னு சொல்லி இவங்க மேலும் மேலும் செய்யக்கூடியது எல்லாமே அவங்களுக்கு மறுபடியும் அந்த பிரச்சனையை ஸ்ட்ராங் பண்ணுதுங்கிறது தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போது ஒரு சாதாரண காய்ச்சலாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, மெடிக்கல் ஷாப்பில் மாத்திரை வாங்கி கொடுப்பீங்க, அது சரியாகும். இதுதானே பண்ணுறீங்க. இதே அந்த காய்ச்சல் நிற்கலைன்னா உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போகிறீங்க, அதுக்கும் நிற்கலைன்னா அடுத்தது அதோட ஸ்பெஷலிஸ்ட்கிட்ட போகிறீங்க, டெஸ்டெல்லாம் எடுத்து பார்க்குறீங்க, ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்க. அது உடலுக்கு. அதே மாதிரி மனதில் வந்து ஒரு பயமாக இருக்குது, ஒரு பதட்டமாக இருக்குது, இந்த சூழலை எனக்கு சமாளிக்க முடியலன்னு ஏன் நீங்களே ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்க? அப்போ அந்த பிரச்சனை அவங்களுக்கு அதிகமாகுது அல்லவா? இதை ஏன் மற்றவர்கள் புரிந்து கொள்ள மாட்டேங்கிறீங்க? உடன் இருக்கிறவர்கள் நம்மளுக்கு நம்மளே சிகிச்சை அளிக்கக்கூடியது வந்து இயற்கை அப்படி யாரையுமே கொடுக்கல. நம்மளுக்கு நம்மளே பண்ணிக்க முடியாது. இப்போ ஒரு சிலர் மட்டும்தான் இதிலிருந்து வெளியில் வர்றது எப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க, செயல்படுவாங்க, வெளியில் வந்துடுவாங்க. ஆனால் பெரும்பாலும் மனிதர்களுக்கு தன்னோட அனுபவத்தையும் தனக்கு நடந்ததையும், தனக்கும் இதே மாதிரி எனக்கும் இதே மாதிரி நடந்துச்சு, நான் இதை செஞ்ச சரியாயிடுச்சு, நான் அதை செஞ்ச சரியாயிடுச்சு, இந்த காரியத்துக்கு இந்த மாதிரி போய் காரியம் பண்ணால் சரியாயிரு, இதுக்கு பதிலாக இதை செஞ்சால் சரியாயிரும்னு சொல்லி தன்னோட அனுபவத்தையும் தனக்கு நடந்ததையும் இவர்களுக்கு புகுத்தும் பொழுது இவங்களோட பிரச்சனை மறுபடியும் ஸ்ட்ராங் ஆயிடுது. அதாவது இவங்களோட பீதித்தன்மை, பயத்தன்மை மறுபடியும் தீர்க்க முடியாத பயமாக கூட மாறிவிடுது. அப்போ இவங்களை மறுபடியும் மறுபடியும் அந்த பிரச்சனைக்குள்ளே தள்ளாமல் இவர்களுக்கு ஒரு உளவியல் பகுப்பாய்வு, ஒரு சிகிச்சை தேவைன்னு ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. அப்போ இவங்களுக்கான ஒரு வழிகாட்டுதல், இவங்களுடைய மனதுக்குள்ள அறிவு பாதை, இதைத்தான் சொல்கிறோம் அறிவே மனம்னா. இவங்க அறிவு பாதையில் சின்னதுலேருந்து எதுக்காக பயந்தாங்களோ, எந்த சூழலில் இருந்தாங்களோ அதிலிருந்து வெளியில் கொண்டு வர்றதுக்கு அவங்களுக்கு நடந்த நிகழ்வுகள், அவங்களுக்கு நடந்தது எல்லாமே உங்ககிட்ட சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் சொன்ன தகவலும் நீங்கள் சொன்ன செஞ்சலும் அவங்களுக்கு அதை எடுத்துக்க முடியாது. நீங்கள் கொடுத்தது மருந்து கிடையாது, அட்வைஸும் ஆறுதலும் அது அவங்களுக்கு மருந்து ஆகாது. இப்போ எப்படி ஒரு உடம்புக்கு சரியில்லைன்னா மருந்து எடுத்துக்கிறோமோ, மறு உந்து ஆன்டிபயாட்டிக்குன்னு சொல்கிறோம், அதுதான் மருந்து, அது சரியாகுது. அதே மாதிரி இந்த மனசில் ஏற்பட்ட பாதிப்புக்கு, இந்த பீதிக்கு மறு உந்து ஒன்று தேவை. அது வந்து உங்களோட அட்வைஸு ஆறுதலும் ஒரு தடவை ரெண்டு தடவை கொடுத்து அது கேட்கல அப்படின்னா தொடர்ந்து நீங்கள் அதை கொடுக்கறதை தவிர்த்துட்டு இதற்கு ஒரு மென்டார் தேவை, அதாவது உளவியல் பகுப்பாய்வு நிபுணர்கள் தேவைன்னு சொல்லி அவங்கக்கிட்ட நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுறப்ப தான், கன்சல்ட் பண்ணுறப்ப தான் இவங்களோட அந்த பிரச்சனையோட ஆழம் அழுத்தம் கண்டறிந்து இதை முறைப்படுத்தும் பொழுது இவர்களை வெளிக்கொண்டு வர முடியும். இயல்பான முறையில் இவங்களை வாழ வைக்க முடியும். சமூகத்தோடு இவங்க இணைந்து செயல்படுறதுக்கான வழியை உருவாக்க முடியும். இல்லைன்னா இவங்க பெரும்பாலும் சமூகத்தோடு இணைய மாட்டாங்க. ஏன் வீட்டில் இருக்கிற உங்கள் 4 பேர்த்துக்கூடயே அவங்களால இணைஞ்சு இருக்க முடியாது. அதிகமாக கோவப்படுவாங்க, டென்ஷன் ஆவாங்க. தான் ஒன்று நினச்சிட்டாங்கன்னா உடனே செய்யணும்பாங்க. வீட்டில் யாருக்காவது உடம்புக்கு சரியில்லைன்னா கூட அதை இவங்க வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. யார் எப்படி போனால் என்ன, என்னோடய வேலை எனக்கு நடக்கணும்னு சொல்லி ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க. எதையுமே அவங்களால பிரித்து பார்க்க முடியாது. அந்த புரிந்து கொள்ளும் தன்மை அவங்கக்கிட்ட இருக்காது. கோவப்படுவாங்க, அழுவாங்க. எனக்கு யாருமே இல்லை, நான் இருக்கிறத விட நான் இந்த உலகத்தை விட்டு போயிடுறேன்னு சொல்லி ஏதாவது முடிவுகள், தவறான முடிவுகள் கூட எடுக்கிறதுக்கு முற்படுவாங்க. அப்போ இந்த நிலைக்கெல்லாம் அவர்களை தள்ளாமல், ஒருத்தருக்கு ஒரு பயம் வருது, ஒரு பீதி வருது, ஒரு பதட்ட நிலை இருக்குதுன்னா ஒரு கன்சல்ட் பண்ணிக்கோங்க. அந்த கன்சல்ட் பண்ணுறது உளவியல் நிபுணர்களிடத்தில் சென்று அதற்கான ஒரு வழிகாட்டுதல், இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கான உளவியல் ஆய்வு தானே பகுப்பாய்வு தான் தேவையே தவிர மருந்தோ மாத்திரைகளோ மருந்துனால இதை சரி பண்ண முடியாதுங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதற்கு தான் எங்களுடைய நிறுவனத்தில் MSK mindset knowledge தெரப்பின்னு சொல்கிறோம். இவங்க மனதில் ஏற்பட்ட அறிவின் அடிப்படையில் இவங்களுக்கான பாதிப்பை கண்டறிந்து இவங்களுக்கு மென்டார், இவங்க கூட ட்ராவல் பண்ணி இவங்க மைண்டு லெவலில் ட்ராவல் பண்ணி இவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த பாதிப்பை கண்டறிந்து இயல்பான முறையில் அதை வெளியில் கொண்டு வர்றதுக்கு இவங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறது தான் இந்த மென்டார் எம்எஸ்கேவோட மைண்ட் செட் நாலேஜ் தெரப்பி.